சார், நம்ம பையனுக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன்பா எங்க ஆபீஸ்ல இறக்கி விட்டியே மதன், அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா, பையன் எப்படி?
சார், பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா? பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. என்ன நடு ரோட்ல பொம்பளைங்க கூட்டம்? எவனாவது சாமியார் அருள்வாக்கு சொல்றானா?
இந்த பையனை எல்லாம் சும்மா விடக்கூடாதுமா.
என்ன சொல்லுடா, சொல்லுங்கடி.
கம்பிய காய வச்சு வாயில சூடு பண்ணும்.
இரியா இருமா, இவன் என் பையன் ஏமா அடிக்கிற?
யாரு பையனா இருந்தா எனக்கு என்னய்யா?
ஏன்பா நான் தான் கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொன்னியே, அது இந்த பையன் தானா?
யாரு? எஸ் சார். தினம் 2 தடவை பல்லு விளக்குறான், 2 தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னியே, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரே பாத்தீங்களா?
சாவாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டர் கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்.
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
போடா பொறுக்கி, பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி. என்ன தெனாவிட்டு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்வ நீ?
நிறுத்துங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கேன்னு இடுப்பு தூக்கி வச்சா மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு. இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னையும் ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயே அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான், அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை புடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முடிக்காத, கூட்டிட்டு பா, கூட்டி பாடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸ் கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்தர வேண்டியதுதான்.
அப்பா, என்னையே அடிச்சிட்டல. இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ, what beauty. நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க, நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா? நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்கதாண்டி ஆரம்பம். வா வா. டேய், நீ நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
என்னப்பா?
போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் ஏறு. வரையா.
வாடா.
மிதிச்சுன்னா சாணிகணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்க.
எதுக்கு?
பையனுக்கு மிக்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காணண்டி.
என்னது? பிரேக்க காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ
ஐயோ,
இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையா? ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்கு.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. பக்கம் இந்த பக்கம். அட பாவிங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கையே கவுத்துட்டீங்களே.
பாத்து பேசுமா. யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
ஏண்டா பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில வந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா? நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆள விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear son, உங்க அம்மா எவ்வளோட வாங்குறா?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
இந்தாங்கம்மா.
ம், என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நாங்க எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு ஜிஹெச்ல இருந்து வாங்கி.
என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசம், ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றீங்க. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
பொல்லாத வேலை பாக்குறது, பணம் காக்குற வேலை. இதுல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு போனா இது கேட்க போதா?
அட அது இல்லப்பா, 3 நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போயாகணும்.
அங்கேயும் பணத்தை பக்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல 30 பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா? சரி நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இந்த இதை பிடி, இந்த சாவி வச்சுக்கோ.
விடு.
பத்திரம் பத்திரம்.
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணகுடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகராசன் 2 ரூபாய் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு. பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு. நான் என் பொண்டாட்டி புள்ள 3 பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம். என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி 50,000 ரூபாய் வாங்கிட்டான். மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்னை இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
அப்பா குடும்பத்தோட சேர்ந்து 50,000 சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்ன வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார். ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட 2 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நாத்தம் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் 3 டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன 3 டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருட்காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கை கால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, 4 புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டு ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா 1,00,000 ரூபாய் கிடைக்கும். ஆளுக்கு பாதி பாதி எடுத்துருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா.
அதெல்லாம் ஓகே. நடிக்கிறது ஈஸிடா, ஆனா பொண மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாம், படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி. டேய், யாரா நீ?
போனோம்,
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்,
டேய் டேய் ஓட்ட பையன், டேய் டேய் எங்க, டேய் எங்க எங்க இங்க ஒருத்தன் வந்தானா?
என்ன என்னடா என்ன? ஆமாண்டா, இந்த படுத்திருக்காண்டா. கேட்டா போனாங்கிறான். எங்கடா போயிட்டு வந்தானா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கிறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர். டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிரும்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
ஏண்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு. போ. சரிங்க. வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க சார். இந்த ரயில்வே பணம்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன், பாடி அறுத்தலாமா? அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானு போட்டிருக்கே.
யோ, நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது?
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது 4 பணம் இருக்கு சார். அதுல ஒண்ணு தூக்கி கொடுத்து விட்டுருங்க
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்.
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும், உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா,
What bye sir, அது எத்தனை நம்பர் பணம்?
Yes sir. 4.
அதை தூக்கி கொடுத்து விடு.
வாங்க சார்.
ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
கமான்.
வாங்க. நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டேன், thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு 100 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லைன்னு சொல்லிவிடுவேன்.
கலெக்ஷனே 100 ரூபா தான், உன்னோட தொல்லையா போச்சு.
அப்பா, ஒரு ஆப்பு காய்ச்சி
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி புடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மாரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா. கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளைய என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
ஹலோ, டைம் என்ன சார்? கடிகாரம் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுனது போனமா?
வாங்கண்ணே, நீங்களும் வாய்க்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. என் காதலி முனியமா வச்சது கும்முன்னு இருக்கு. ஒரு அடி அடிக்கீங்களா? என்ன
டேய், இத்தனை புடநாத்துக்கு நடுவில் நீ எப்படா சாப்பிடுற?
இங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழைய போச்சுண்ணே. ஹோட்டல்லயே வெளியிலேயே சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, வாமிட் வந்துரும்.
ஏன்?
நாத்தத்தோட நாத்தமா சாப்பிட்டு செட் ஆயிடுச்சு.
அட என்னடா செட்டு, பெரிய சீரியல் செட்டு. டேய் டேய், என்னடா மல்லிகைப்பூ வாசம் வருது? டேய், யாராவது சுமங்கலியா ஒரு பொம்பளை வந்து படுத்திருக்கு?
இந்த பொம்பளை புருஷன் குடிச்சு குடிச்சு குடல் வந்து போச்சு. இப்போ அப்பன்னு இருக்கான். சரி, புருஷனுக்கு முன்னாடி சுமங்கலியா போனோம்னு சூசைட் பண்ணி செத்து போச்சு.
அடடடடா, இந்த அம்மா வல்லவா பெண் குலத்தின் பொன் விளக்கு. சில பொம்பளைங்க இருக்காங்க, புருஷனை பாஸ்டா அனுப்பிட்டு திமுக்கு திமுக்குன்னு லாங் லைஃப் நடத்திட்டு இருக்காங்கடா.
ஆமாண்ணே. என்ன நீங்க எதுக்கு அழுகுறீங்க? அட சொல்லிட்டாங்களே. நீங்க எதுக்கு அழுகுறீங்க? நீ எதுக்காக அழணும்? என்ன?
எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு.
ஓஹோ,
என் பிரிவை தாங்க முடியாம இந்த அம்மா மாதிரியே என் பொண்டாட்டி தற்கொலை பண்ணிட்டா.
அதெல்லாம் 100ல 1ண்ணே. உங்க பொண்டாட்டி இப்படி வருவான்னு என்ன நிச்சயம்?
என் பொண்டாட்டி பத்தி உனக்கு தெரியுமாடா? ராமர் பொண்டாட்டி சீதை மாதிரி, கோவல பொண்டாட்டி கண்ணகி மாதிரி. ஏடா மினிஸ்டர் தான் போயிட்டாருல்ல, என்ன அனுப்ப வேண்டியதாடா நாய.
சரி, இவ்வளவு சொல்றதுக்கு அப்புறம் நான் அனுப்பலாம் தான், நான் மனுஷன் கிடையாது. நாளைக்கு நைட்டு ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு போறோம்.
நீ எதுக்கு வர்ற?
5000 கொடுக்கணும்ல, ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல போறோம்.
சரி, எப்படியோ போறோம்.
இவங்க பாத்து போங்க, லாண்டரியில துணியை ஓசி வாங்கிட்டு வந்திருக்கேன், கிழிச்சு விடாதீங்க, ஜாக்கிரதை.
எப்படியோ இந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதுவும் வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைச்சிருக்குன்னா பெரிய விஷயம்.
அது சரி, பொண்ணை உட்கார வச்சு ஏன் பேசிட்டு இருக்கோம்? ராகால வரதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
அதோ மாப்பிள்ளைய வராரே.
High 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 high.
என்ன பொண்ணு யாரு சூப்பரா இருக்கு?
நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாண்ணே.
என் ஒய்ஃபுடா. டேய், சிரிச்சின்னா வாயை கிழிச்சு போடுவேன்.
பின்ன என்ன, என் பொண்டாட்டி சீதே கண்ணைன்னு சொன்னீங்க.
அது அந்த டைம்ல நான் சொல்லிவிட்டேன். அவளே டேய், இந்த மாதிரி நேரத்துல வெயிட் பண்ண கூடாது, வேற வேற மேட்டர் எல்லாம் நடந்து போயிடும்.
இருங்க, வெயிட் பண்ணுவோம்.
High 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 high.
என்னடா ஒரு கருப்பு சேடோ கிராஸ் ஆகுது.
அதான் என்ன நடக்கும் பாத்துருவோம்.
கம்முடா.
டக்குன்னு மாலையை மாத்திக்கிட்டு தாலியை கட்டுங்க.
நிறுத்துங்க, எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு. இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல.
Shame shame shame. என்னையா கண்ட்ரி இது? நான் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி என் வாழ்க்கையை போனாலும் பரவாயில்லன்னு இவளுக்கு மறுவாழ்வு கொடுக்கலான்னு நான் சவுதி அரேபியால இருந்து வந்திருக்கிறேன். இப்ப மாட்டேங்கிறாளே, என்னையா நியாயம் எடுத்து சொல்லுங்கய்யா.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா கழுத்தை நீட்டு.
ஏய், ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ஏயா, எங்க கல்யாணம் நடக்குது, வாய்க்கு ருசியா சோறு திங்கலாம்னு அலையறீங்களே, நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்களா? டேய், நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், உனக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது, மறு வாழ்க்கை நீ குடுக்கறியா? எந்த மேல பாடுறா நீ.
யாரா நீ? ஐயோ, தாண்டவராயன் ஆவியா வந்துட்டான்.
ஐயோ ஆவியா!
இவருங்க ரெண்டு பேரையும் ஆவின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இங்க இருந்து ஓடிடுவோம்.
அட போடா, என் சொந்த ட்ரெஸ்ல வந்திருந்தாலாவது என் பொண்டாட்டி புள்ளை என்கிட்ட பேசியிருக்க, அதே கெடுத்து புட்டியாடா போன பையல.
வயர் நிறைய சாப்பிடுங்க மாமா. மாமா, என் புருஷன் ஆவியா வந்ததுல இருந்து எனக்கு ஒரே பயமா இருக்கு. நான் உன்னை கட்டிக்க மாட்டேன்.
உனக்கு பூவும் பொட்டு வைக்காம நான் தூங்க மாட்டேன், நீ கவலைப்படாத. ஆவிய வரட்ட என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீ குழம்பு ஊத்து.
நீ நல்லா இருக்க மாமா?
இது என்ன மீன்? ஐஸ்ல வச்ச மீன். சவுதி அரேபியாவுல நான் சாப்பிடாத மீனா?
ஏண்டா வாயில வச்சா வழுக்குமாடா விளக்கண்ண வாயா? ஏண்டா டேய், சவுதி அரேபியா எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமாடா? வாடா வாடா, வா. துப்புடா, துப்பு துப்பு.
என்னங்க நீங்க ஆவி இல்லைங்களா?
யாருடி ஆவி? ஆவியாவது காவியாவது. நீ பணத்துக்கு ஆசைப்பட்ட, லம்பா ஒரு அமௌண்ட் கிடைக்குதே, நான் 3 நாள் மூச்சை புடிச்சிருந்தேன். அதுக்குள்ள கண்ட நாயெல்லாம் உள்ள நுழைஞ்சிருச்சே.
திட்டாதீங்க, அவர் என் தாய் மாமன்.
என்ன தாய் மாமன் நாய் மாமன் எனக்கு தெரியாம இவன் எப்படி பொத்துட்டு வந்தான்? யாரா நீ?
நாடி ஜோசியம் பார்த்தேன், அதுல இவங்க அம்மாவும் நானும் ஒண்ணு விட்ட அக்கா தம்பி.
என்ன ஒண்ணு விட்டு ரெண்டு விட்டு எங்க போய் பீடி சோசியம் பார்த்த? அவங்க அம்மா கலர் என்ன, ஓ கலர் என்ன, கொஞ்சமாவது ஒட்டுமாடா? டேய் இந்த பார், நக்கறான் பாரு, வெளிப்படா, போ வெளி போயிரு.
Take this policy. இங்க நடந்ததெல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். வா கேக்குறேன்.
டேய், நான் துரத்தன எதுக்கு நீ உள்ள கூட்டி வர?
என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த விருந்தாடியை துரத்தக்கூடாது.
விருந்தாளியா? இது பெருச்சாளி, விருந்து சாப்பிடுற வாயாது. முன்ன பின்ன தெரியாத இவனுக்கு என்ன நீ சப்போர்ட்?
வந்தாரை வாழ வைக்கும் நாடுனே நம்ம நாடு.
அது நல்லவங்களுக்கு மட்டும், இந்த களவாணி பயலுக்கு அல்ல.
இவனை துரத்துனா இவங்க நாட்டுக்காரங்க நம்மள என்ன நினைப்பாங்க?
நாடா? எங்க இது? எந்த நாடு? பூகோளத்திலே இல்லாத நாடு இது. எங்கேயோ காட்டுக்குள்ள இருந்து வந்துருக்குடா.
சரி சரி, தங்க வைங்க.
டேய், இவனை தங்க வச்சா திங்கிற சோத்துல மண்ணை போட்டுருவான், தூங்கும் போது கல்ல தூக்கி போட்டுருவான்.
அப்ப தங்க வைக்க மாட்டீங்க.
ஒரு செகண்ட் இங்க கூடாது.
இன்னையில இருந்து என் வீட்டுல தங்கிக்க. நான் என்னென்ன பொருள் யூஸ் பண்றேனோ அதை பூரா யூஸ் பண்ணிக்க. இத சவாலா ஏத்துக்கங்க.
சவாலுக்கு சவால்.
வா.
டேய், ஆப்பிரிக்கா காடு ஃப்ரீயா இருக்கு, ரெண்டு பேரும் போய் சேர்ந்துக்குங்க. யார் அவ?
தாய் மாமன்.
யாரு?
மாமன்.
மாமன் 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 மாமன், இனிமே மாமன்.
அடிக்காதீங்க.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
முனீஸ், வாமா.
என்ன மாமா?
முனீஸ், ஒரு முக்கியமான விருந்தாடி அறிமுகப்படுத்த போறேன். இன்னையில இருந்து இவர் என் உயிர் தோழன். இந்த வீட்டுல இருந்து தங்குறாரு. நீ எனக்கு என்னென்ன கொடுப்பியோ அதை பூரா இவர் கொடு.
இவர் யார் மாமா? எந்த ஊரு?
Saudi Arabia.
இவர் ஏன் நம்ம வீட்டுல தங்கணும்?
இந்த நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாம ஒரு வீட்டுல இவரை சந்தேகப்பட்டுட்டாங்க. நான் தான் இவரை அடைக்கலம் கொடுக்கலாம்னு இங்க கூட்டிட்டு வந்தேன்.
பார்த்தா குழந்தை மாதிரி இருக்காரு. இந்த குழந்தை முகத்தை பார்த்தா சந்தேகப்பட்டாங்க.
கரெக்ட், நீ புரிஞ்சுக்கிட்ட, புத்திசாலி பொண்ணு. ஆனா அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தெரியலையே.
பிரதர், இவங்க யாருன்னு எனக்கு அறிமுகப்படுத்தலையா?
இன்னைக்கு என் காதலி, நாளைக்கு என் பொண்டாட்டி. பேரு முனியம்மா. நான் செல்லம்மா முனிஸ், முனிஸ் தான் கூப்பிடுவேன்.
ஓ ஸ்வீட் ஸ்வீட்
முனிஸ் ஸ்வீட் கேட்கற, எடுத்து கொடு.
சரி மாமா.
பிரதர், இன்னையில இருந்து நாம ரெண்டு பேரும் இணைந்த கைகள்.
மாமா இருக்காரே, அவர் பக்கத்துல வந்தா ஒரே ஆஸ்பத்திரி நாத்தம். ஆனா உங்ககிட்ட அப்படி இல்லைங்க.
இது என்ன கண்ட, அவன் துபாயில என்ன கிணறு வச்சிருக்கான், நான் சவுதி அரேபியாவுல இந்த செண்டு கிணறே வச்சிருக்கிறேன். அதுலதான் நீ குளிக்கணும், நீச்சல் அடிக்கணும்.
சரிங்க.
ஆமா, ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம், நீ எப்ப வந்து என்ன லவ் பண்ற?
நீங்க வந்ததுல இருந்தே நான் லவ் பண்றேங்க.
அப்படியா? அன்னைக்கு குழந்தை குழந்தை என்னைய.
அப்படி சொன்னதானே எங்க மாமா சந்தேகப்பட மாட்டாரு.
அது சரி, நம்ம காதலுக்கு உன் மாமன் இடைஞ்சலா இருந்தா அவனை என்ன பண்றது?
அது ரொம்ப சிம்பிள் மேட்டருங்க. எங்க மாமாவுக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கேன். அதுல கொஞ்சோண்டு விஷம் கலந்தேன்னா எங்க மாமாவோட matter close.
Very good gentleman girl, gentleman girl. சாஞ்சுக்கோ. மடி மீது தலை வைத்து
விடியும் வரை தூங்குவோம்.
மறுநாள் எழுந்து பார்ப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா மறுநாள் எதுக்கு பார்க்க போறீங்க? இன்னைக்கே முடிச்சிடுறேன். ஏண்டா நிலக்கரி சுரங்கம், நீ குழந்தையா? ஏண்டி கரவாட்டு குழம்புல விஷத்தை வச்சு என்ன கொல்ல போறியா? இன்னைக்கு உங்க ரெண்டு பேருமே முடிச்சிடுறேன். எங்க போனாலும் விட மாட்டேன்.
ஏய் டாக்ஸி, சீக்கிரம் வண்டி அடியா.
டாக்ஸி தான் நிக்குதல்ல, டோரை திறந்து ஏறி உட்காரையா. மீட்டர் போடலாமா?
போடு போடு.
எங்க போகணும்?
Saudi Arabia.
Saudi அரேபியாவா? டேய், இது பிளைட் இல்ல டாக்ஸி. யாரா நீ? டேய் என்னடா? டேய் நீ ஏடா? அட பண்ணாட நாயே, இன்னும் நீ ஊரை விட்டு போகலையா? யாரா இந்த டிக்கெட்?
My love.
என்னது லவ்ஸா?
ஏய் ஏய், விடுங்க விடுங்க.
டேய் நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா, கல்ல கீழ போடுறான். என்னடா
என் காதலி தள்ளிட்டு வந்துட்டான்.
என்னது இது உன் காதலியா? இவன் தள்ளிட்டு வந்துட்டானா?
ஆமா,
டேய் கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துலயே சுரண்டி வச்சுட்டியடா. டேய், இது அவன் மேல தப்பு இல்ல. நீ என்ன சொன்ன?
என் பொருள் எதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்க சொன்னேன்.
அதான்டா யூஸ் பண்ணிட்டான். ஏமா இவங்கிட்ட இல்லாத அதிசயம் என்ன அவங்கிட்ட இருக்குன்னு நீ இங்கிருந்து அங்க ஜம்ப் பண்ண?
இவரோட அழகான கூந்தலை பார்த்து தாங்க நான் ஜம்ப் பண்ணேன்.
ஓ, இந்த கூந்தலுக்கு தான் நீ ஜம்ப் பண்ணியா? டேய், அந்த கூந்தலை குடுறா.
ஐயோ,
பாத்தியா இந்த அழகான கூந்தல், கூந்தலோ கூந்தல் கூந்தல்.
இந்த அழகான கூந்தலுக்கு தான் நீ ஜம்ப் பண்ணியா? இந்தாடா, இந்த நாய்க்கு போடுறான்.
இந்த கிழட்டு நாயை சும்மா விடக்கூடாது.
நீ ஏன்டா ஆத்திரப்படுற? இவனுக்கு அடைக்கலம் கொடுக்காதேன்னு அன்னைக்கு நீ என்ன சொன்ன?
வந்தாரை வாழ வைக்க மாட்டேன்னு.
வந்தாரை மட்டும் தான் வாழ வைக்கும். ஏண்டா சவுதி அரேபியா டாக்ஸிலேயே போறியா? அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? ஓடுறா ஓடுறா ஓடு ஓடுறா. பார், இத பார்த்து ஜம்ப் பண்ண அதை பார்த்து ஜம்ப் பண்ணங்கறதெல்லாம் இனிமே இருக்க கூடாது. நீ ஜம்ப் பண்ண நினைச்சா இவங்கிட்ட ஜம்ப் பண்ணு, இவன் ஜம்ப் பண்ணணும்னு நினைச்சா உங்ககிட்ட ஜம்ப் பண்ணு. இங்க இருந்து ஜம்ப் பண்ணுங்க. ஜம்பிங்.
டாக்ஸி போலாமா?
போலாம் சார்.
வா.
இன்னைக்கு டாக்ஸி வராது சார்.
ஏன் வராது?
இன்னைக்கு வந்து சார்.
உனக்கு மட்டும் வந்தா?
ஏன் டாக்ஸிக்கு மட்டும் வந்து சார்.
நான் எப்படி போறது?
இந்தாங்க சார் 50 ரூபா. நீங்க வேற டாக்ஸி பிடிச்சிட்டு போங்க.
ஏன் நீ வர மாட்டியா?
நான் வரமாட்டேன் சார்.
ஏன் வர மாட்ட?
நான் வரமாட்டேன் சார்.
நீ வரணும்.
நோ, உனக்கே இது நியாயமா இருக்கா? உனக்கே இது தர்மமா இருக்கா? கண்ணாடியில உன் மூஞ்சிய பாத்தியா? மண்டை எது, மூஞ்சி எது, கண் எது, மூக்கு எதுன்னு தெரியாம மொத்தமா கலக்கி நாமத்தை போட்டிருக்க. இப்படி ஒரு அசிங்கமான உருவத்தை உட்கார வச்சுட்டு நான் எப்படியா வண்டி ஓட்டுறது?
நான் இந்த டாக்ஸில தான் போகணும்.
இதில் தான் போவியா? இந்த சாவி டாக்ஸி எடுத்துட்டு இன்னைக்கு பூரா சுத்து, கடைசியா என் வீட்டுல கொண்டு வந்து விட்டுரு. என்ன போயா?